அக்கா, அஹ் நீ என் வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்பவே சந்தோஷமா இருக்குக்கா. எம்புட்டு வருஷம் ஆச்சு உன்னைய பார்த்து. உம், அஹ், அஹ், என்ன என்ன இதோ யார் போட்ட கண்ணோ தெரியல, நம்ம ரெண்டு பேரும் பிரிஞ்சு போனோம். உம், அஹ், நம்ம பிரிஞ்சாலும் நம்ம பிள்ளைங்க நம்மள சேர்த்து வச்சிருக்காங்கக்கா. ஏக்கா, அஹ், உனக்கு சம்மதம் தானக்கா? நீ என் வீட்டுக்கு வந்தது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்க்கா.
மாமா, என்ன மாமா ஒரு பதட்டத்திலே பேசுன மாதிரி இருக்கு. அதான் அம்மாவே வந்துட்டாங்கல்ல தம்பி தேவைன்னு, இன்னும் ஏன் பழைய கதையை போட்டு பேசிட்டு இருக்கீங்க? சும்மா சகஜமா ஜாலியா பேசுங்க மாமா. அம்மாக்கு உங்க மேல ரொம்ப பாசம் இருக்கு. இந்தா பாசம்னாலதான் வந்திருக்காங்க, இல்லாட்டி வருவாங்களா என்ன?
நான் பெத்தது வெறும் வாழைப்பழமெல்லாம் இருக்குது. ம், இவன் ஒரு கணக்கு இருக்கேன். இந்த வீட்டு வாசப்படியே மிதிக்க கூடாதுன்ட்டு நான் இருந்தேன். இப்ப மிதிக்க வச்சுட்டானே. ச்சே, இதெல்லாம் அவருக்கு எனக்கு பிடிக்கவே இல்லை. அதுவும் இவனுக்கு பொண்ணை கண்ணு கொண்டு எனக்கு பிடிக்கல. இவளா என் வீட்டுக்கு மருமகளா வரணும், தலையெழுத்துடா சாமி.
அக்கா, அஹ், பழசெல்லாம் மறந்துருக்கா, நானும் மறந்துட்டேன். எனக்குன்ட்டு யாரும் இல்ல. என் பிள்ளையும் இந்த ஒருத்திய கட்டியிருக்கிறேன், அவளும் தான் இருக்கா. எனக்கு வேற எனக்கு சொந்தம்ன்ட்டு சொல்லிக்க யாரும் இல்ல. நீதான்க்கா இருக்க. எனக்கு நல்ல ஒரு அம்மாவா அப்பாவா இருந்து என்னைய வளர்த்த. இடையில யாரு கண்ணு பட்டுச்சோ என்ன சதி நடந்தோ. நின்னுக்கா, அஹ் எனக்கு பொண்டாட்டி நீ பார்த்தது இல்ல, இந்த கூப்பிடுதேன். சுதா, சுதா.
ம் ம் ஏழரை கேசு வந்துட்டு போல இருக்குது. ம் ஆ வாங்க நீ. ம் ம் வாப்பா.
உட்கார் சுதா, இதான் என் அக்கா. நீ பார்த்தது இல்ல, உட்காரு. உட்காந்து எங்க அக்கா என்ன கேளு.
நேத்தே சொன்னார்ல இந்த பொம்பளை ஒரு சிடு முடிஞ்சுட்டு. ம் ஆரம்பத்துல சுமூகமா பேசுவோம், அதுக்கப்புறம் ஏதாவது ஏழரை இழுத்து விட்டுருவோம். இந்த கல்யாணம் நடக்கவே நடக்கூடாது கடவுளே.
என்ன அத்தை அமைதியா இருக்கீங்க? சும்மா பேசுங்க. எங்க அம்மா தான், அதாவது உங்க அண்ணி, அண்ணி முறை வரணும், கூப்பிடுங்க.
தெரியும்பா, அதெல்லாம் தெரியும். யார் யாரு எந்த முறைன்ட்டு அந்த அளவுக்கு தெரியாமையா இருக்கும். எ- எ- எல்லாம் தெரியும்.
என்னக்கா வந்த நேரத்துல இருந்தே அமைதியாவே இருக்க? என் மகள் நீ இதுக்கு முன்னாடி பார்த்தது இல்ல.
மாமா சாரி, உங்கள்கிட்ட சொல்லல. ஏற்கனவே அம்மாவும் அஹ், பவியும் பாத்திருக்காங்க, கோயில்ல வச்சு பாத்திருக்காங்க, பேசியிருக்காங்க.
அப்படியா? இது எனக்கு தெரியலையே.
ஆமா, உங்களுக்கு என்ன தெரியாம தெரியும். இந்தா அவ அவங்கள பாத்திருக்கா, இந்த பையன் எங்க வீட்டுக்கு வந்திருக்கான், அடிக்கடி வந்துட்டு போவான், இதெல்லாம் உங்களுக்கு தெரியாதாக்கும். என்ன, என் பையன் ஏற்கனவே வந்திருக்கானா? அஹ், வரும்போது வீடு தெரியாத மாதிரி உனக்கு கேட்டுக்கிட்டு கூட்டிட்டு வந்தா?
ஐயோ, அந்த அத்தைக்காரி போட்டு விட்டுட்டால. இ- இல்லம்மா, அஹ், நான் வந்திருக்கேன், நான் வரலன்னு சொல்லலையே. அஹ், ஒரு தடவை வந்திருக்கேன். இந்த வீட்டு பெயிண்டும் இன்னொரு வீட்டு பெயிண்டும் ஒண்ணு போல இருக்குமா, அதான் அந்த வீடா இந்த வீடான்னு ஒரு குழப்பமா இருந்து அதான் கேட்டு கேட்டு கூட்டிட்டு வந்தேன்.
ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரம் கூட பேசிட்டு இருந்தோம் இந்த அத்தகாரி நம்ம வண்டவாளத்தெல்லாம் தண்டவாளத்துல வச்சிருவா போல இருக்குதே. உடனே பவிய வர சொல்லிடுவோம். மாமா பவித்ரா வர சொல்லுங்க, நீங்களே குடி குடி பேசிட்டு இருந்தா எப்படி?
இந்தா கூப்பிடுது மாப்பிள்ள. மாப்பிள்ளைக்கு ரொம்ப அவசரம் போல. பவி.
வாங்க அத்தை, வாங்க.
ஏ அப்பா, என்ன அழகா இருக்கா அவ, அழகுல தலையே சுத்துதே எனக்கு.
நான் மண்ணில் பிறந்திடும் போது எங்கிருந்தாய், நான் கொஞ்சம் வளர்ந்திடும் போது எங்கேயோ பிறந்தாய், எங்கேயோ வளர்ந்தாய், இன்று என் முன்னால் நீயும் வந்தாய். இதற்கென்ன அர்த்தம், என் உயிரெல்லாம் சத்தம், இன்று எனக்காக நீயும் வந்தாய்.
பவித்ரா, அத்தையே காப்பி குடுமா, மாப்பிள்ளையும் காப்பியை குடு.
இந்தாங்க அத்தை, காப்பி சாப்பிடுங்க. உங்களுக்கு சுகர் கம்மியா போட்டாதான் பிடிக்கும்னு அப்பா சொன்னாரு, அதான் சுகர் கம்மியாவே போட்டிருக்கேன்.
அக்கா, உனக்குதான் தெரியும்ல, எனக்குன்னு ஒரே மவ ஆசை மக பவித்ரா இவதான்க்கா என் உயிர் உலகம் எல்லாம் என் பிள்ளைதான். என் பிள்ளைக்கு வேண்டிதான் நான் வாழ்ந்துட்டே இருக்கேன். இல்லைன்னா எப்போ போய் சேர்ந்திருப்பேன்க்கா.
ம் தெரியுது தெரியுது. ஏற்கனவே உன் மகளை பார்த்திருக்கேன், பேசியிருக்கேன், நல்லாதான் வளர்த்துருக்க. என்ன கொஞ்சம் வாய் ஜாஸ்தியா இருக்குதே. இங்க பாருங்க, ஒழுங்கா உங்க மகனுக்கு எனக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கிங்க. நீங்க வைக்கட்டும் பரவாயில்ல, ஏன்னா நானும் அவரும் ஏற்கனவே ரெஜிஸ்டர் மேரேஜ் பண்ணிட்டோம். <laughs> உங்களுக்கு கல்யாணம் பண்ண விருப்பம் இருந்தாலும் சரி, விருப்பம் இல்லாட்டாலும் சரி, நான் தான் உங்க மருமக. இவ ஏற்கனவே நம்ம மகனுக்கும் இவளுக்கும் கல்யாணம் முடிஞ்சிட்டு, அதுவும் ரெஜிஸ்டர் ஆபீஸ்ல போய் கல்யாணத்தை முடிச்சிட்டோன்னு சொன்னவ தானே.
என்னக்கா பேசாமே இருக்க வந்ததுல இருந்து? உன் மருமகளை புடிச்சுக்கா என்ன சொல்லு. எனக்கும் உன் மகனை, மகன் என்ன மகன் மருமகன், எனக்கும் மக மருமகனை ரொம்ப பிடிச்சிருக்கு. வெடுக்கு சுடுக்கா இருக்காரு, நல்லா துரு துருன்னு பேசுறாரு. அத்தான் எப்படி இருந்தாரோ அப்படியே இருக்கான், அச்சடிச்சாப்புல. எனக்கு மருமகனை ரொம்ப பிடிச்சிருக்குக்கா, நீயும் படான்னு சொல்லு. என் பிள்ளைய பிடிச்சிருக்கா என்னன்னு.
ஆ அதெல்லாம் பிடிச்சிருக்கு, பிடிக்கலன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு ஒன்றும் மோசமா இல்லையே, அதெல்லாம் பிடிச்சிருக்காதான் செய்யுது. மேற்கொண்டு சில விஷயங்கள் பேசணும்.
மாமா உங்க பர்மிஷன் இருந்தா நான் பவித்ராட்ட கொஞ்சம் தனியா பேசலாமா?
ஆனா எந்த நேரமும் போனும் கையுமா தானே தம்பி இருக்கீங்க ரெண்டு பேரும். இதுல தனியா பேச என்ன இருக்கு? நிச்சயம் கல்யாணம்னு முடியட்டுமே, உங்க பொண்டாட்டி தானே, எப்போ வந்து பேசிக்கலாமே.
ஏய், வாயை மூடிட்டு சும்மா இருக்கே என்ன? இருக்கட்டும் மருமகனே, இங்க போய் பேசுங்க. அந்த பரவாசல்ல போய் பேசிட்டு இருக்கீங்க. நானும் அம்மாவும் பேச வேண்டியது நிறைய இருக்கு, உங்களுக்கு போர் அடிக்கும் எங்க பழைய விஷயத்த பேசுனா. போங்க மருமகனே. பவி கூட்டிட்டு போமா மாப்பிள்ளைய.
ஆ சரிங்கப்பா. இந்த பையல நம்ம என்னமோ நினைச்சனே, அலையிறான் பாரு. சை.
நல்ல வேளை ரெண்டும் போயிருச்சு. இவ எப்படியும் ஏதாவது நகையை பத்தி பேசத்தான் போறா, பிரச்சனை வரத்தான் போகுது. இதான் சாக்குன்ட்டு நம்மளும் ஏத்தி விட்டுருவோம். <laughs> இந்த ஜென்மத்துல இந்த பவித்ரா கல்யாணமே நடக்க கூடாது.
ஏக்கா சொல்லுக்கா, உன் மகனுக்கு நீ என்ன எதிர்பார்க்கன்ட்டு. நீ இருக்கிற வசதிக்கும் வாய்ப்புக்கும் நீ நினைச்சா பெரிய பெரிய இடத்துல சம்பந்தத்தை முடிச்சிருக்கலாம். நம்ம தம்பி பிள்ளைய கட்டணும்ட்டு வந்திருக்க பத்தியா, இந்த மனசு இருக்க மனசு, இதுக்கு என் பூரா சொத்தையும் எழுதி கொடுத்தாலும் பத்தாதுக்கா. பரவாயில்ல சொல்லுக்கா.
இப்பதான் தம்பி நீ சரியான ரூட்டுக்கு வந்திருக்க. அக்கா பத்தி புரிஞ்சுக்கிட்ட பத்தியா, அக்கா என்ன எதிர்பார்ப்பான்ட்டு. இந்தா இப்ப சொல்லுதேன், எனக்கு மருமகா இப்படி இப்படி இருக்கணும், இதுல சவரம் கொண்டுட்டு வரணும், இவ்வளவு கெத்தா இருக்கணும்ட்டு நான் யாருக்குமே எதிர்பார்த்து வச்சிருந்தேன். என் மாமன் இருக்கான அறிவு கட்ட பைய, என்னமோ இங்க உன் மாவளை பார்த்து பிடிச்சி ஒத்த காலில் கெட்டு வாங்கிட்டு நின்னுட்டான். வேற வழி இல்லாம தான் அங்க வந்தேன். அக்கா நான் நினைச்சே பார்க்கல நீங்க அத்தையை கூட்டிட்டு வருவேன்ட்டு. ஐயோ நான் ஏதோ விளையாட்டுக்காக தான் சொல்றீங்களான்னு நினைச்சேன். பரவாயில்ல, அத்தை எப்படி வந்துட்டாங்க?
எனக்கே ஆச்சரியமா தான் இருக்கு பவி. அம்மா வருவாங்கன்ட்டு நான் கொஞ்சம் கூட நினைச்சே பார்க்கல. வீட்டுல ரெண்டு மூணு நாளாவே நான் சாப்பிடல. ஒரே என்ன சொல்ல, சத்தியாகிரகம்னு சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி சாப்பிடல, பேசல, வேலைக்கு போகல, வீட்லயே இருந்த மாதிரியா இருந்தேன், உம்முன்ட்டு இருந்தேன். இதுல எங்க அண்ணனும் இருக்கான், அவன் சொன்னபடிதான் நடந்துகிட்டேன். அவன் சில டிராமா போடுவோம், அத மாதிரி போட்டா அம்மா கரெக்டா வருவாங்க அப்படின்னா அத மாதிரி நானும் நடந்துகிட்டேன். அம்மா வந்துட்டாங்க. எனக்கே ஆச்சரியம்னா பாத்துக்கேன்.
ஆமா, ஏன் பெரியத்தான் அக்கா அவங்களெல்லாம் கூட்டிட்டு வரல? அந்த குட்டி பாப்பா அவங்களெல்லாம் கூட்டிட்டே வரலையே நீங்க?
இல்ல அம்மா முத நம்ம கூட்டிட்டு வருவோம். இங்க வந்து என்ன நடக்குதுன்னு யாருக்கு தெரியும்? சண்டை வருதா இல்ல சந்தோஷமா பேசிட்டு இருக்காங்களா அப்படின்ட்டு தெரியாது இல்ல. அவளை எல்லாம் கூட்டிட்டு வர்றதுக்கு முன்னாடி அம்மாவை கூட்டிட்டு வந்து முத ஒரு முன்னோட்டம் பாத்துருவோம். ஆஹ் அக்காளும் தம்பியும் சகஜமா பேசிக்கிட்டா அந்த அடுத்த வாரமே கூட்டிட்டு வர்றேன். நீ அடிக்கடி இங்க வரக்கூடிய சோழி தானே, வேற என்ன வேலை எனக்கு?
ம் அதுவும் சரிதான். பிள்ளையெல்லாம் கூட்டிட்டு வந்துகிட்டு எதுவும் சண்டை என்ன போட்டாச்சுன்னா மனசுக்கு வருத்தமா இருக்கும்ல எல்லாத்துக்கும். ஆனா பரவாயில்ல தான், நான் நினைச்சே பார்க்கல. என்னமோ இன்னைக்கு எனக்கு வாழ்க்கையில மறக்க முடியாத நாளா இருக்குது. நமக்கு இன்னைக்கு கல்யாணம் நடந்த மாதிரி தோணுது. அம்புட்டு சந்தோஷமா இருக்கேன் நானு.
என்ன என்ன பவி சொன்ன? இன்னைக்கு கல்யாணம்?
அட போங்க தாங்கிட்டு, நான் சும்மா ஒரு பேச்சுக்கு சொன்னேன், அந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷமா இருக்குன்ட்டு. தள்ளியே நின்று பேசுங்க, திடீர்னு சித்தி வந்தாலும் வருவாங்க.
யார் வந்தாலும் எனக்கு எந்த கவலையும் இல்ல. நான் என் மாமன் பொண்ணுகிட்ட தான் நிக்கேன், அதுவும் தள்ளித்தனமா நிக்கேன். அவங்க நினைச்சா நினைச்சிட்டு போட்டு. இந்த புடவையில அப்பா தேவதை மாதிரி இருக்க. உன்னைய பார்த்தோன்னே நிறைய இளையராஜா பாட்டுலாம் மனசுக்குள்ள ஓடிடுச்சு.
நல்லா இருக்குதா? இது எங்க அம்மாவோட புடவை. எங்க அம்மா எங்க அப்பா பொண்ணு பார்க்க வரும்போது கட்டியிருந்த புடவை அப்படியே பத்திரமா வச்சிருந்தேன். ஆனா பாருங்களேன், உங்கள்கிட்ட சொல்றதுக்கு என்ன, இம்புட்டு நாளா என்னைய பொண்ணு பார்க்க வந்திருக்காங்க, எடுத்திருக்காங்க. இந்த அளவுக்கு எனக்கு சந்தோஷமா நான் இருந்ததே இல்லை. ஒரு நாள் கூட இந்த பட்டை நான் கட்டினதே இல்லை. இன்னைக்குதான் என் மனசுக்கே தோணுச்சு திருப்தியா நம்ம அத்தை வராக, நம்ம அத்தை வராருன்ட்டு அந்த புடவை எடுத்து கட்டினேன். நல்லா இருக்குதா?
சூப்பரா இருக்க பவி. உனக்கு என்ன அழகு தேவதையாட்டம் இருக்குத. நான் தான் உனக்கு மேட்சா இருக்கனா இல்லையான்ட்டு எனக்கு அப்பப்ப மனசுக்குள்ள ஒரு இது.
அட யார் சொன்னாங்க? நீங்க கருப்பு சிங்க மாமா, அழகா இருக்கீங்க.
அப்படிலாம் நீங்க நினைக்காதீங்க. உங்களுக்கு நான் தான், எனக்கு நீங்க தான். நம்ம ரெண்டு சோடியா கண்ணாடி ஒண்ணு பார்த்தோம் வையேன், கண்ணாடி உடஞ்சு விழுந்துரும். அம்புட்ட அழகு ரெண்டு பேரும்.
நல்லா பேச படிச்சுட்டுடி நீ.
என்ன நீ நீங்க பேசுறத பார்த்தா ஏதோ வேண்டா வெறுப்பா அங்க வந்து பொண்ணு பார்க்க வந்த மாதிரிலாம் இருக்கு. ஆமா, உண்மையை உண்மையை தான் சொல்லணும். இந்த நேரத்துல எனக்கு இங்க வர்றதே பிடிக்கல சொல்ல போனா. எல்லாம் என் மவனுக்காக தான் வந்து தொலைஞ்சேன். என்ன செய்ய, இங்க எல்லாம் வரணும், இங்க எல்லாம் என் கால் பாதமே மிதி மிதிப்படக்கூடாதுன்ட்டு நினைச்சவ நானு. இன்னைக்கு பாரு, இங்கிட்டே வந்து பொண்ணை கொடுன்னு கேட்கக்கூடிய நிலைமை.
ஏன்க்கா இப்படிலாம் பேசுக? அப்ப நீ தம்பின்ட்டு பாசத்துல வரலையா? குடும்பம் ஒண்ணு சேருதுன்ட்டு உனக்கு சந்தோஷமா இல்லையாக்கா? வேண்டா இருப்பாவா நீ வந்த?
இந்தா அவங்க தான் சொல்லுதாங்கல்ல, அவங்களுக்கு பிடிக்கல அந்த கல்யாணத்துல. அதுவும் உங்க மாவளை பிடிக்கவே பிடிக்கலையா. அவங்க மாவன் ஏதோ ஆசைப்பட்டனால வந்து தொலைஞ்சாங்களாம். இந்தா அவதான் முகத்துல பட்டுன்னு அடிச்சாப்ப சொல்லுதாங்கல்ல, வேற என்ன பிடிக்கலையான்னு இழுக்க. சரிப்பா, நான் சண்டைக்கு எதுவும் வரல. உன் மவளை என் மகனுக்கு பிடிச்சிருக்கனால நான் பொண்ணு கேட்டு வந்திருக்கேன். அப்படிதான் எனக்குன்ட்டு சில இதெல்லாம் இருக்குது சொல்லிட்டோம்ல. உன் மவளுக்கு என்ன செய்வ நீ, அதை சொல்லு முதல்ல.
ஏக்கா நீ எப்படி நினைச்சு என்னவோ தெரியல. நான் ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் என் அக்காவை பார்த்துருக்கேன்னு ஒரு சந்தோஷத்துலதான்க்கா இப்போ கூட உன்கிட்ட பேசிட்டு இருக்கேன். ஆனா நீ இப்படி சொல்லுவே நான் எதிர்பார்க்கல. சரிக்கா, நீ அடுத்த ஆள் மாதிரி நினைச்சுதான் இங்க வந்திருக்கேன்னு எனக்கு புரியுது. நானும் அடுத்த ஆள் நினைச்சே பேசுறேன். ஏக்கா, என் பிள்ளைக்கு அப்படி இப்படின்னு ஒரு நாற்பது சவரம் நகை சேர்த்து வச்சிருக்கேன். இந்தா இந்த வீடு கூட அவ பேர்ல எழுதி வச்சிருந்தேன். வேற வேற என்னால ஒரு மோட்டார் பைக் வேணா மாப்பிள்ளைக்கு என் சக்திக்கு மிஞ்சிதான் ஒரு மோட்டார் பைக் வேணா மாப்பிள்ளைக்கு எடுத்து கொடுக்குறேன். அதை விட்டா வேற என்கிட்ட எதுவும் இல்லக்கா. கல்யாணத்தை நல்லா சீரும் சிறப்புமா பண்ணுதேன்.
உம் சொல்லுவீரு சொல்லுவீரு. விட்டா வீட்டை எழுதி வைக்கேன், ரோட்டை எழுதி வைக்கேன், க ரோட்டில் உள்ள கடையில கம்பளத்தை எழுதி வைக்கேன்னு சொல்லுவீர. ஆஹ் உன் பிள்ளைக்கு எது செய்ய அதை மட்டும் சொல்லு. வீடெல்லாம் அதெல்லாம் என் பேர்ல இருக்கு, அதெல்லாம் நான் ஒன்றும் கொடுக்க மாட்டேன். ஆஹ் நகை நட்டு சேர்த்து வச்சிருக்கியா? அவ அம்மா சாகும்போது வச்சிருந்தா நகை, அந்த நகை கூட வேணா ஒரு பத்து சவரம் நகையை போடலாம் அம்புட்டுதான். அதுக்குன்னு வீட்டை எழுதி வைக்க, ரோட்டை எழுதி வைக்கேன், கார் எழுதி வைக்கேன், கப்பல் எழுதி வைக்கேன்ட்டு எப்படி பேசலாம்? ஏன்னா இவங்க மகன் பெரிய ஐஏஎஸ் கலெக்டர் இல்ல, ஏன் ஊர் சில்லா கலெக்டரா இருக்காரு. இவருக்கு நம்ம இருக்கிற சத்தெல்லாம் கொடுக்கறதுக்கு அவன் வேலை வெட்டி இல்லாம என்னமோ வசூலுக்கு போயிட்டு இருக்கான். ஆஹ் அந்த தொழிலு திடீர்னு இல்லைன்னா இல்லாதையன். இதுக்கு வேண்டி நம்ம வீடு எழுதி கொடுக்கவும் நகையை கொடுக்கவும் நட்டை கொடுக்கவும் செய்யணுமாக்கும். இதே நல்ல ஒரு கவர்மெண்ட் வேலைக்காரன் வந்தா கூட நீங்க சொல்றதுல சரின்ட்டு நியாயம் இருக்கு. இவளுக்கு என்ன இருக்கு? வெறும் வாய் தான் இருக்கு, பேசுறதே தெரியல.
சுதா, வாயை முட்டு பெசாட்டிரி. நானும் எங்க அக்காவும் பேசிட்டு இருக்கோம், இதுல நீ தலையிடாத.
ஆமா ஆமாம்மா, எனக்கு வாய் தான் இருக்கு. இந்த வாய் இருக்கனாலதான் இந்த இம்புட்டு பெரிய ஊர்ல மதிப்பு மறுவாதியமா நான் இருக்கேன். உன்ன மாதிரி ஒண்ணும் இல்ல. என்ன என்ன வீட்டுக்கு கூப்பிட்டு கேவலப்படுத்திட்டியா நீ? யாரு கேவலப்படுத்துனா? நீங்க தானே சொன்னீங்க ஏதோ வழி இல்லாம இங்க வந்துட்டேன், வழி இல்லாம வந்துட்டேன் அப்படின்னு. அததான் நான் சொல்லுதேன்.
ஆமாமா ஆமா, இப்ப சொல்லுதேன். ஆஹ் வழியில தான் வந்தேன். என்ன செய்ய, ஒரு மகனை பெற்று தொலைச்சிட்டோம்ல. உங்களுக்கு விருப்பம் இருந்தா பொண்ணை கொடுங்க, இல்லாட்டி பேசாட்டு இல்லைன்னு சொல்லுங்க. கூரையில சோத்த போட்டா ஆயிரம் காக்கா, அந்த மாதிரிதான். ஒரு பிள்ளை இல்லாட்டா அழகான பிள்ளை இன்னொரு பிள்ளைய பார்த்து வசதி உள்ள பிள்ளைய பார்த்து நான் கல்யாணம் பண்ண தான் போறேன் என் மகனுக்கு.
ஏக்கா ஏன்க்கா இப்படி எல்லாம் பேசுக? அவங்க ரெண்டு பேரும் ஒருத்தங்களுக்கு ஒருத்தங்க விரும்புவாங்கக்கா. பணத்தையும் நகையும் வச்சு அவங்கள பிரிச்சிடாத. பாவம்க்கா, என் பிள்ளையும் அம்மா இல்லாம வளர்ந்த பிள்ளை, உனக்கே தெரியும்.
எப்பா உன் சோக கதை, சொந்த கதை, குடும்ப கதையெல்லாம் கேட்க நான் வரல. என்ன அதுக்கு ஆளும் நான் இல்ல. இந்த பாரு, உன் மவளுக்கு நூறு சவரன் நகை போட்டு ஒரு கார் வாங்கி கொடுத்து மேற்செலவு கல்யாண செலவெல்லாம் பாக்கதா இருந்தா இந்த வீட்டுல நான் சம்மந்தம் பண்ணுவேன். இல்லாட்டி எனக்கு வேண்டாம், இந்த குடும்பமே எனக்கு தேவையில்லை. என் மகன் கல்யாணம் ஆகாம இருந்தாலும் எனக்கு பிரச்சனையே கிடையாது.
பவி, இந்த மாசம் கடைசிக்குள்ள நம்ம கல்யாணத்தை முடிச்சே ஆகணும். ஏன்னா எங்க அம்மா நிமிஷத்துக்கு ஒரு குணம், எப்ப மாறுதுனே தெரியாது. குணம் மாறதுக்குள்ள கல்யாணத்தை வச்சிடணும் பவி. இல்லாட்டி வையேன் மறுபடியும் முதர்ந்தே விரதம் இருக்கணும், சண்டை போடணும். என்னால முடியாதும்மா, தயவு செஞ்சு சீக்கிரம் எங்க வீட்டுக்கு வந்துரு.
அத்தான் ஏதோ சத்தமா பேசுற சவுண்ட் கேட்கல.
ரோட்ல யாராவது பேசிட்டு போல இருக்கும்.
பாருங்க, நீங்க என்னவோ எங்க அக்கா வாரா அக்கா வாரான்னு வானத்துக்கும் பூமிக்கும் மேல இருந்து கீழே வர குதிச்சீங்களே. எங்க அக்காவுக்கு பிடிச்சது, எங்க அக்கா இதை திம்பா அதை திம்பா இதை சாப்பிடுவா சொல்லி இந்தா வீடு நிறைய பண்டமும் பலாரம் வாங்கி போட்டிருக்கீங்க. பாருங்க எப்படி பேசுறாங்கன்னு, அடுத்த ஆள்கிட்ட பேசுன மாதிரி ஏதோ சந்தையில விற்கிற மாதிரிலாம் இருக்கு. உங்க மகளை இப்படி ஒரு குடும்பத்துல உங்க மகளை கட்டி கொடுக்காட்டாதான் என்ன?
சுதா, சாட்டி இருக்கியோ என்ன? எந்திரிச்சு போ, நான் எங்க அக்காட்ட பேசிக்கிறேன். எதையாவது சொல்லி கெடுக்கிறதுனே இருப்ப. உன்னைய பத்தி எனக்கு தெரியாது. போடி இந்த இடத்த விட்டு.
உனக்குதான் நான் நல்லது சொன்னாலே பிடிக்காத ஆரம்பத்துல இருந்து. எப்படியும் போ, எக்கேடு கட்டும் போ. ஆனா ஒண்ணு சொல்லுகேன், உனக்கு அவ அக்கா கிடையாது, அக்கா ஸ்தானத்துல இங்க வரல. ஏதோ உன்ட இருக்கிற மீதியையும் புடுங்கிட்டு போகக்கூடிய எண்ணத்துல வந்திருக்கா. அத புரிஞ்சு பேசு. இதெல்லாம் கொடுத்துக்கிட்டு நம்ம ரெண்டும் தெருவும் திண்ணையுமா போய் நிக்க முடியாது. நமக்கும் இன்னும் காலம் கிடக்கு. இப்பவுமே உன் மகளை கட்டி கொடுத்துட்டேன்ட்டு போய் ரெண்டு பேரும் தூக்குல தொங்க முடியாது. இன்னும் குறை நாள் நம்ம கழிக்கணும். அதையும் பாத்துக்க. வீடை கொடுக்கேன், காரை கொடுக்கேன், கப்பலை கொடுக்கேன்னு. சரி, இவங்கெல்லாம் ஒரு அக்கா வீடு ஏடி வேற வந்திருக்காங்க. ஏய் அடியே இங்க பாரு. ஏய் என்ன வீடு தேடி வந்துட்டோன்ட்டு ரொம்ப மட்டு மறுவாதில பேசிட்டு இருக்க? ஒழுங்கா இருந்துக்க பாத்துக்க. நீ ரெண்டாவது வந்தவ தானே, உனக்கு எதுக்கு இம்புட்டு வாயி? போ அங்கிட்டு, நானும் ஒன்னும் பேசிக்கிட்டோம். பெரிய விளையாட்டம் வந்துட்டா. உன்ட்ட என்ன பேச்சு எனக்கு? சீ, நீ எல்லாம் அக்காவா? நேற்று இவர் என்ன பேசிட்டு இருந்தா தெரியுமா உன்னைய பத்தி? எம்புட்டு பெருமையா பேசிட்டு இருந்தாரு. நானும் ஏதோ பாசத்துல வந்திருக்கேன்னு நினைச்சேன். இப்பெல்லாம் தெரியுது மீதியை சுருட்டதுக்கு. ஏற்கனவே என் புருஷன் தூங்கிட்டு இருக்கையில பத்திரத்துல கல்ல சைன் வச்சு உன் பேர்ல அந்த வீட்டை பழைய வீட்டை எழுதினவ தானே நீ. இப்ப என்ன மீதியை சுருட்டிட்டு போக வந்திருக்கியோ? உன்னைய பத்தி ஒண்ணும் தெரியாதுன்னு நினைச்சுக்கிட்டு இருக்க.
சுதா, இந்த இடத்த விட்டு போற என்ன? எக்கா உக்காருக்கா, உக்காரு, எதுனாலும் நம்ம பேசிக்கலாம், உக்காரு.
என்னடா என்ன பேசிட்டு இருக்கா ரெண்டாவது வந்தவா? என்ன பேச விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கியோ?
ஏக்கா விடுக்கா, அவெல்லாம் ஒரு ஆளுன்னு அவளை போட்டு மாத்து. அவ சண்டை இழுக்கன்ட்டு ஏதாவது பேசுவா. சரிக்கா சரி, நீ சொன்ன மாதிரி என் மகளுக்கு நூறு சவர நகை நான் போடுறேன். என் சக்திக்கு அதிகம்தான் இருந்தாலும் நான் போடுறேன்க்கா. என் புள்ள நல்லா இருந்தா போதும். கார் மட்டும் நான் பொங்கலோடி கொடுக்கட்டுமாக்கா? எனக்கு என் சக்திக்கு இப்போ நகையை மட்டும் தான் பெரட்ட முடியும், காரெல்லாம் பெரட்ட முடியாதுக்கா. கல்யாணத்தையும் நல்லபடியா எடுத்து விட்டுருந்தேன்.
காரு எனக்கு ஒண்ணும் இல்ல, உன் மக சொகுசா அங்கிட்டு இங்கிட்டும் போவால, அதுக்குதான் காரு. மத்தபடி கார் என்ன நானா போறேன்? இல்ல என் வீட்டுல கார் இல்லாம இருக்குதா? அவங்க கல்யாணத்துக்கு நீ காரை கொடுத்தா ஒரு என்ன சொல்ல, எல்லாரும் சொல்லுவாங்கல்ல பெருமையா, இந்தா பொண்ணு வீட்டுல கார் கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு, அதுக்கு தான் கேட்கேன். மத்தபடி எனக்கும் என் மகனுக்கும் ஒன்னும் கார் தேவையில்லை.
சரிக்கா, நான் பாக்குறேன்க்கா. நூறு சவரன் நகையும் காரும் தானக்கா, கண்டிப்பா நான் போடுறேன்க்கா. இது ஒன்றும் பவித்ராக்கும் மாப்பிள்ளைக்கும் தெரிய வேண்டாம், நான் பாத்துக்கிட்டுதேன்க்கா.
பவி, நம்ம கல்யாணத்தோடி தான் அவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேரணும்னு இருந்திருக்கு என்ன?
ஆமாதான், இதுல எனக்கு ரெண்டு சந்தோஷம். ஒண்ணு பிரிஞ்ச அக்காவும் தம்பியும் நம்மளால ஒண்ணு சேரதாகலன்ட்டு, இன்னொன்னு எனக்கு மனசுக்கு பிடிச்ச என் அக்கா எனக்கு கல்யாணம் பண்ண போறேன்ட்டு ரொம்ப சந்தோஷம்.
அடி கண்ணே கண்ணே உன்னை கண்ணுக்குள்ள வச்சேனே கண்ணு மணி போல.
நெல்லு குத்தி வைப்போம் எங்க கட்டாயத்துல, ஆசை கட்டி வச்சேன். வேணும்.